நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் போர்டு வந்துருவாங்க. குருமேட்டு ரேகையும் குபேர சம்பத்தும். இதுதான் தலைப்பு. குருமேட்டு ரேகையும் குபேர சம்பத்தும். அதாவது குரு பகவான் வந்து முழு சுபகிரகம். குரு சுக்கிரன் சந்திரன் வளர்பிறையில் சுபகிரகம். புதன் வந்து ரெண்டு பக்கமும் இருப்பார். சுபரோடு சேர்ந்தால் சுபகிரகம், அசுபரோடு சேர்ந்தால் அசுபகிரகம். புதனும் சுபகிரகம் தான். சரிங்களா? இப்ப நம்ம குரு பகவானை பத்தி பார்க்க போறோம். குரு பகவான் ஜாதகத்துல ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தாருன்னா இங்க கையிலையும் கண்டுபிடிச்சிடலாம். குரு பகவான் குரு மேடு ஓரளவு உயர்வா இருந்தா கூட குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள் குருமேட்டில் நல்ல குறிகள் இருக்கும், ஒரு அதிர்ஷ்ட குறிகள் இருக்கும். அந்த அதிர்ஷ்ட குறிகள் இருந்ததுன்னா குரு பகவான் உங்களுக்கு சிறப்பான தனப்பிராப்தி, தனகாரகன் குரு இல்லையா, தனத்தை கொடுத்துருவார். அதாவது குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். தனத்துக்கும் குழந்தைக்கும் காரக கிரகம் குரு பகவான். இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சதான் உங்களுக்கு. இப்ப அந்த குருமேடு நம்ம ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. இந்த குருமேடு அவ்வளோ அளவுக்கு அதிகமா உயர்வா இருந்ததுன்னா சர்வாதிகாரியாக இருப்பார். குருமேடு ஓரளவு உயர்வா இருந்தாவே போதும். ரொம்பவும் பள்ளமா இருந்ததுன்னா அதாவது தெய்வ பக்தி இல்லாம இருப்பாங்க. அவங்க உழைச்சு வாழ்க்கையில சம்பாதிக்கிறதுல மட்டுமே குறியா இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நார்மலா இருந்தாவே தெய்வ பக்தியோடு நல்லபடியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த குருமேட்டில் அதாவது ரேகை, இப்ப இது வந்து ஆயில் ரேகையிலிருந்து ஒரு குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. இருதய ரேகை சுக்கரமேட்டில இருந்து போனாலும் சரி, செவ்வாமேட்டில இருந்து போனாலும் சரி, சந்திரமேட்டில இருந்து போனாலும் சரி, இல்ல புத்தி ரேகையிலிருந்து போனாலும் சரி, அதுல ஒரு ரேகை சின்ன ரேகையா இருந்ததுன்னா குருமேட்டு ரேகை சிறியதாக இருந்தாலும் உங்களுக்கு பெரும் பணத்தை குபேரனை போல் வாழ வைக்கக்கூடியது குருமேடு. சுபகிரகம் பணத்தை செல்வத்துக்கு அதிபதியான குரு பகவானுடைய மேட்டில் ஒரு குறியாது இருக்க வேண்டும். மேல் நோக்கின ரேகைகள் இருந்தால் கண்டிப்பாக உங்களை வாழ்க்கையில் மேலே கொண்டு செல்லும்.
அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ சுக்கிரமேட்டிலேருந்து வரலாம், ஆயில் ரேகையிலேருந்து வரலாம், புத்தி ரேகையிலேருந்து வரலாம். வந்ததுன்னா சிறப்பான நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இல்லை சந்திரமேட்டிலிருந்தும் வரலாம். சந்திரமேட்டிலிருந்து வந்தாலும் சிறப்பான ஒரு நல்ல பலன், வியாபாரம் மூலமாக நல்ல ஒரு பெரும் தொகை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த விதி ரேகையிலிருந்தும் வரலாம். விதி ரேகையில வந்தாலும் நல்ல விஷயம். சூரிய ரேகையிலிருந்து எங்கிருந்து குருமேட்டுக்கு வந்தாலும் ரேகை வந்தால் வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும். இப்ப ஒரு சில நேரத்துல இப்படி ஒரு குரு வளையம்னு சொல்லுவாங்க. இப்படி இப்படி வளையமா இருக்கும், இப்படி வளைஞ்சிருக்கும், இப்படி லைட்டா கூட இருக்கும், இப்படி நல்லா ஃபுல்லா இருக்கும், குருமேட்டை சுத்தி இருக்கும், இல்லைன்னா குருமேட்டு பக்கத்துல இப்படி இருக்கும். இதுக்கு பேரு குரு வளையம். குரு வளையம் கண்டால், குருமேட்டில் குரு வளையம் கண்டால் ஒரு ராஜபோகமான அரசருக்கு நிகராக எல்லாமே கிடைச்சிடும். A to Z ஒரு அரசன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாமே கிடைச்சிடும். அதுல பெண்களும் அதிகமாக இவரை விரும்புவார்கள், இவரும் பெண்களை அதிகமாக கவர்வார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு அரசனுக்கு உண்டான புத்தி, நீதி, நேர்மை, சத்தியம், தெய்வ பக்தி எல்லாமே இருக்கும். சிறந்து விளங்குவார். தயால குணத்தோடு மக்களுக்கு சேவை ஆற்றும் எண்ணம் உடையவர். இப்ப குரு மேட்ல, இந்த மேட்ல ஒரு முக்கோண குறி இருக்கு சார். முக்கோண குறி இவர்கள் ஒரு அரசியல் ராஜதந்திரியாக, அரசியல் தலைவராக, மிக பெரும் தலைவராக, நல்ல மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய நல்ல தலைவராக, ராஜதந்திரியாக இருப்பார். அதே மாதிரி முக்கோணம் சதுரம் வந்து மிகவும் சிறந்த அமைப்பு. சதுரம் இருக்குன்னு வச்சுங்க, இவரும் வாழ்வில் உயர்வார், இவருக்கும் செல்வம் வரும், அடுத்தவர்களையும் மேல்நிலைக்கு கொண்டு வர முயற்சி செய்வார். தயால உள்ளம், பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடியவர். இந்த நிறைய பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய தொழிலதிபராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவரும் முன்னுக்கு வந்துருவாரு, மக்களையும் முன்னுக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி செய்வார் இந்த சதுரம் இருந்ததுன்னா. அதே மாதிரி இங்க வந்து ஒரு ஸ்டார் குறி இருக்குதுன்னு வச்சு, பெருக்கல் குறி இருந்ததுன்னா, இப்படி பெருக்கல் குறி இருந்ததுன்னா இல்லறம் சிறப்பாக இருக்கும், இல்லறத்துல சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு பெருக்கல் குறியோட இன்னொரு ஸ்டார் குறி இருக்குன்னு வச்சுங்க, நினைத்த காதலித்த பெண்ணையே கரம் பிடித்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை ஸ்டார் குறி மட்டும் இருக்குதுன்னா வாழ்க்கையில் செல்வ பிராப்தியோடு சிறப்பாக வாழ்வார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு குறி இருக்கணும் சார். நம்ம குருமேட்டில் ஏதாவது ஒரு குறி இருந்ததுன்னா நல்லது. ஒரு 3 குறியை தவிர, அதாவது இப்படி குறுக்க கோடு போகக்கூடாது. குருமேட்டில் இப்படி குறுக்க கோடு போச்சுன்னா அந்த வயதில் ரேகை போய் ஒரு குறுக்க ஒரு ரேகை போகுது சார், இதில் குறுக்க ஒரு ரேகை போகுது, அந்த வயதில் உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொருளாதார தடை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதில் மேக்சிமம் குறுக்க கோடு வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. கருப்பு புள்ளி, கருப்பு புள்ளியும் ரேர் அமைப்பு தான். கருப்பு புள்ளி வந்தால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் சிக்கல், சங்கடம், உங்களுக்கு கருப்பு புள்ளி, உங்க மேல ஒரு கருப்பு புள்ளி விழுந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு பண கஷ்டம், மன கஷ்டம், அசிங்கம், அவமானம், வேலையில் தொழிலில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுல ஒரு வளைகுறி, வளைகுறின்னா உங்களுக்கு தெரியும், மீனை என்ன பண்றோம், வலை போட்டு பிடிக்கிறோம். அந்த மாதிரி இந்த வளைகுறி குருமேட்டில் இருந்தால் வலை போட்டு பிடிக்கிறாங்களே, அதே மாதிரி நீங்கள் வலையில் மாட்டிக்கொள்வீர்கள். வாழ்க்கையில முன்னுக்கு வரது ஆகாச கோட்டை கட்டக்கூடியது. மூட நம்பிக்கை அதிகமாக இருக்கும். வாழ்வில் யார் பேச்சையும் கேட்காமல் தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த குறுக்கு கோடு, புள்ளி, கருப்பு புள்ளி, இந்த வளைகுறி, இது மூணு இந்த குருமேட்டில் கண்டால் எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து மாற்றிக்கலாம். எல்லாம் பொருளாதார தடை, அசிங்கம், அவமானத்தை சந்திப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து மாற்றிக்கொள்ள முடியும். மிச்சம் எந்த குறி இருந்தாலும் அதில் நன்மையே ஏற்படும். சரிங்களா? கிராசிங் கோடு வரக்கூடாது. மேல் நோக்கின ரேகைகள் எங்கு இருந்து வந்தாலும் மிக சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது குருமேட்டு ரேகையும் குபேர சம்பத்தும். குருமேடு ஒருவருக்கு உயர்வா இருக்கா, நல்லா இருக்கா, அதுல ஒரு கோடாவது இருக்கான்னு பாருங்க. ஒரு சின்னூண்டு கோடு இருந்தா போதும், வாழ்க்கையில் நீங்கள் குபேரனை போல் வாழ்வீர்கள். சார் எனக்கு கோடு இருக்கு சார், நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். எப்போ வாழ்க்கையில முன்னுக்கு வருவீர்கள் அப்படின்னா, இந்த விதி ரேகை தான் வாழ்வின் அஸ்திவாரம். அஸ்திவாரமும் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் வெற்றி, புகழ், செல்வத்தை கொடுக்கக்கூடிய சூரிய ரேகையும் இருக்கணும். சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பமோ, எடுத்துக்காட்டுக்கு இது 35 வயசுல இருந்து சூரிய ரேகை இருக்கு சார். 35 வயசுக்கு மேலதான் பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு படிப்படியாக உயர்ந்து ஒரு நல்ல மேல்நிலைக்கு வருவதற்கு, வெற்றி வாகை சூடுவதற்கு, குபேர சம்பத்தை அனுபவிப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி ஒரு மேல்நோக்குன ரேகை இருந்தா அது எப்ப சார் வேலை செய்யும்னா, அந்த சூரிய ரேகை வரும் வயதில், விதி ரேகை இருந்து சூரிய ரேகை வரும் வயதில் குபேரனாக ஆவீர்கள். பெரிய பணம், பெரும் தொகை பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த குருமேட்டை பாருங்க. குருமேடு அளவுக்கு அதிகமாக இருந்தால் நீங்கள் சர்வாதிகாரியாக இருப்பீர்கள். குருமேடு ரொம்ப பள்ளமாக இருந்தா வேலை செஞ்சு வாழ்க்கையில சம்பாதிக்கணுங்கிறத மட்டும் நினைப்பீங்க. குருமேடு சமத்துவமா நல்லபடியா இருந்து அதுல ஏதாவது ஒரு குறி இருக்கான்னு பாருங்க, கண்டிப்பா நீங்கள் வாழ்வில் உயர்வீர்கள். நீங்கள் வாழ்க்கையில நல்ல பெரும் பணம் வேண்டும், நல்ல பெரிய சம்பாதிக்கணும், குழந்தை வேணும். இதுல மெயின் பாயிண்ட் குழந்தையும் இருக்கும். இதுல ஏதாவது ஒரு கோடு இருந்தாவே நீங்கள் உங்களுக்கு குழந்தை பிராப்தி உண்டு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நிறைய பேருக்கு குழந்தை இல்லாம இருக்குது இல்லையா? குழந்தை வேணும், இருக்குமா இருக்காதான்னு இந்த குருமேட்டை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இப்ப திரிசூலம் இருக்கு சார். குருமேட்டில் திரிசூலம் இருந்து ஒரு சிறப்பான ஒரு பலன். இல்லறத்தில் புரிதல் அதிகமாக இருக்கும், சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும், திடீர் பணவரவு ஏற்படும். இந்த திரிசூலம் அம்பாளுடைய அம்சமாக, சிவனுடைய அம்சமாக கருதப்படுகிறது. உங்களுக்கு குருமேட்டில் தனியாக அப்படி ஒரு திரிசூல அமைப்பு இருக்கு சார்.
இப்படி ஒரு திரிசூல அமைப்பு இருக்குதுன்னா நீங்க ராஜயோகமாக வாழ பிறந்திருக்கிறீர்கள். உங்களை செல்வம் தேடி வரும். எந்த வயதில்? சூரிய ரேகை வரும் வயதில் திடீர் சம்பத்து, திடீர் பண பிராப்தி, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறுவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி ஒரு திரிசூலமும் ஒரு ஸ்டார் அமைப்பு இருந்துருச்சுன்னா ஏழையாக பிறந்து பணக்கார வீட்டு பெண்ணை இல்ல ஆணை திருமணம் செய்து வாழ்வில் மிகச்சிறந்த உயர்ந்த இடத்துக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன். குருமேட்டை பத்தி சொல்லணும்னா 1000 காணொலி போடலாம். அவ்வளோ இருக்கு, அவ்வளோ ரேகைகள் இருக்கு, அவ்வளோ அதிர்ஷ்ட குறிகள் இருக்கு. குரு மேட்டை பாருங்கள். குரு மேட்டில் ஏதாவது ஒரு கோடு இருக்கான்னு பாருங்க. பெருக்கல் குறி இருந்தா கூட நல்லது. பெருக்கல் குறி இருந்தா கூட சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த குருமேடு நல்லா இருந்ததுன்னா நீங்கள் கோடீஸ்வரனாக வாழ்வது உறுதி. குபேர சம்பத்தோடு, நல்ல பணத்தோடு, வசதியோடு, வீட்டோடு, மனைவி மக்களோடு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு நல்ல நிலை வரணும்னா இந்த குருமேடு நல்லா இருக்கணும். குருமேட்டில் ஏதாவது ஒரு குறி இருக்கணும். இல்லைன்னா மேல் நோக்கணும் ஒரு சின்ன கோடு இருந்தாவே போதும், வாழ்க்கையில் உயர்வீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.